அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எனக்கு என்னுடைய நண்பர், அவரை எப்போயுமே அண்ணன் தான் சொல்லுவேன், அண்ணாச்சின்னு தான் சொல்லுவேன். அவரளவுக்கு எனக்கு பேச தெரியாது. ஆனால் என் மனசில் என்ன தோணுதோ அதை நான் நேரடியாகவே சொல்கிறேன். ஒவ்வொரு மனிதனுமே என்ன நினைப்போம், இது சின்ன விஷயந்தானே, இது என்ன ஆக போகுது அப்படின்னு நினைப்போம். அதே போல் தான் ஒரு துளியாக இருக்கிறப்போ அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் பல துளிகள் சேர்றப்போ அதனுடைய ஆற்றலையும் அதனுடைய செயலையும் யாரும் அளவிடவே முடியாது. அதே போலத்தான் ஒவ்வொருவரும் கொடுக்குற அந்த ஒரு ஒரு புத்தகங்கள், இப்போ ஒரு 1000 பேர் ஒரு ஒரு புத்தகம் கொடுத்தா 1000 புத்தகமாகும். தனியாக ஒரு புத்தகன்றதை விட 1000 பேர் கொடுக்குற அந்த 1000 புத்தகங்கள் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். எங்களுடைய சிறைகளில் நாங்கள் நேரடியாக பார்த்த அந்த நூலகங்களை, புத்தகங்களை படிப்பது சம்பந்தமாக நான் நேரடியாக பார்த்த ஒரு சின்ன அனுபவத்தை உங்களுக்கு இப்போ இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். ஒரு சிறைவாசியை ஒரு எல்லாருக்குமே தெரியும். ஒரு நாட்டு அளவில் ஒரு பெரிய வழக்கில் சம்மந்தப்பட்ட சிறைவாசி. அப்போல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வெளியில் இருக்கிற லைப்ரரியிலேருந்து ஒரு 50 புத்தகம் 25 புத்தகம் மாற்றி மாற்றி கொண்டு வருவோம். என்றைக்கு நாங்கள் மாற்றி கொண்டு வரோமோ அன்னைக்கு நேரத்தில் பார்த்தோன்னா அவர் கரெக்டாக கேட்டு பக்கத்தில் வந்து நின்றுவார். எனக்கு ஒரு ஆச்சரியம், என்ன இப்படி இது பண்ணியிருக்கிறீங்கன்னு கேட்டால், நான் வந்ததுமே முதல்ல நான் படிக்காத புத்தகம் எது இருக்கோ அதை முதல்ல எடுத்து படிச்சிடறதுக்காக நாங்கள் வந்து நின்றுப்பேன் அப்படின்னு சொல்லுவார். இப்படியாக அவர் சிறையில் இருந்த பொழுது அவர் என்னென்ன புத்தகம்லாம் படித்தாரோ அது ஒரு நோட்டில் எழுதி வச்சுருந்தார். எவ்வளோங்க இருக்கும், ஒரு 100 புத்தகம் 200 புத்தகம் படிச்சிருப்பீங்களான்னா அவர் சொன்னது 2500 புத்தகங்கள் நான் படிச்சிருக்கிறேன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அந்த இல்லவாசி வெளியில் நடக்கிற சிறுகதை போட்டியிலே பரிசு பெற்றிருக்கிறார். எவ்வளவோ விஷயங்களை செஞ்சுருக்கிறாங்க. இதை போல் ஒவ்வொரு, இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான். இதே போல் எல்லா சிறைவாசிகளுமே எப்பெல்லாம் லைப்ரரிக்கு வர்றாங்களோ, புத்தகங்களை படிக்கிறாங்களோ, அவங்களுடைய மனதில் இருக்கின்ற அந்த கவலைகளும் அந்த துக்கங்களும் மறைந்து போய் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுப்பதாக இருக்கிறது. எல்லா ஜெயிலையுமே லைப்ரரி இருந்தது, எல்லா ஜெயிலையுமே இல்லாமல் இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட புத்தகங்கள் மட்டும்தான் இருந்தது. தற்பொழுது நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் உட்பட அனைத்து அதிகாரிகளும் அனைத்து மக்களுமே சிறைவாசிகளுக்கு புத்தகங்களை தானமாக கொடுக்கிறார். அதனால் ஒவ்வொரு சிறையிலும் தற்பொழுது குறைந்தபட்சமாக 10,000 புத்தகங்களுக்கு மேலில் இருக்குது குறைந்தபட்சம். இதன் மூலமாக ஒவ்வொரு இல்லவாசியும் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு வளர்ச்சியை, அவர்களுடைய குடும்பத்தில் ஒரு நிம்மதியை ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அதையெல்லாம் வெளியில் தெரியும் ஒரு பயன்கள் தான், அது ஒரு ஃப்ரூட் தான், பழம் தான். ஆனால் அதற்கு காரணமாக இருப்பது, அதற்கு வேறாக இருப்பது உங்களை போன்ற இந்த படைப்பு போன்ற இந்த வேர்கள் தான் அதற்கு முழுமுதற் காரணம். இந்த வேர்கள் இல்லை என்றால் அந்த கனிகள் இல்லை. அதற்காக பாடுபட்ட, அதற்காக உதவி செய்த உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் எங்களுடைய துறையின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.